சோழனும் நிலாவும் பைக்கில் போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் சோழன் இருந்துக்கிட்டு, நிலா உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நம்ம ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
நிலா
நிலா இங்கே பாரு நிலா, நீ இன்னும் பழசே நினச்சிட்டு இருந்தானா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கோமா, அதுதான் தேவை. தேவையில்லாமல் பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு இன்னும் உன் மனசை போட்டு நோகடிச்சிட்டு இருந்தானா ஒன்றுமே பண்ண முடியாது நிலா.
நிலா
நிலாவும் சோழனும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சோழன் இருந்துக்கிட்டு, நிலா எனக்கு ஒருத்தவங்களை தெரியும், அவங்கள போய் பார்த்துட்டு நீ வேலை விஷயமா கேட்டிருந்தல்ல அதை பத்தி பேசிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொன்னதும் நிலாவுக்கு வந்து பயங்கரமா சந்தோஷமாகுது.
நிலா
நிலாவும் சோழனும் அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு பேசினதுக்கு அப்புறம் நிலாவுக்கு வந்து வேலை கிடைச்சிருது. அந்த சந்தோஷத்துல நிலாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாம சோழன் கிட்ட ரொம்பவே தேங்க்ஸ்ங்க, நீங்க இருக்கிறதுனால தான் எனக்கு வேலையே கிடைச்சிது. என்ன நிலா தேங்க்ஸ்லாம் சொல்ற, இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தான், நீ இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்க கூடாது, நீ எப்பயும் போல எங்ககிட்ட பேசிட்டு சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை.
நிலா
நிலாவும் சோழனும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சேரன் கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணா எனக்கு வேலைலாம் கிடைச்சிருச்சுங்கண்ணா, இன்னும் ரூம் தான் கிடைக்கல, நான் அதுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு நான் இங்கேருந்து கூடிய சீக்கிரத்துல கிளம்பிடுவேன்.
சேரன்
சேரன் இருந்துகிட்டு, இங்க பாரு நீலா, உனக்கு வேலை கிடைச்சதெல்லாம் எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தான், நீ வெளியில போயிட்டு கஷ்டப்படுறதை விட நான் இங்கேயே உனக்கு ரூம்ல அரேஞ்ச் பண்ணி தரேன், பாத்ரூம் வசதியும் எல்லாமே உனக்கு பண்ணித்தரேன், நீ இங்கேயே இருந்துக்கோ, எதுக்காக நீ அங்க போகணும்.
நிலா.
நிலா வந்து மனசுக்குள்ளேயே நம்மக்கிட்டேயே எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் இல்லை, யாரும் நம்மளுக்கு ஹாஸ்டல்லாம் தரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு, சரிங்க அண்ணா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.